21 நாட்களும் நடைபெறுகின்றது. எண்ணிலடங்கா பக்தர்கள் ஆண்டுதோறும் இறை தரிசனம் செய்வதற்கு ஆண்டாண்டிற்கு வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருகின்றது. இந்த பக்தர்கள் எண்ணிக்கை உயர்வுக்கேற்ப கேரளா தேவஸ்வம் போர்டும் திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டும் கேரள அரசாங்கமும் பல பல மாற்றங்களை பக்தர்கள் வசதிக்காக செய்து வருகின்றார்கள். சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலை பொறுத்தளவில் தமிழ்நாட்டிலிருந்து அதிக அளவு பக்தர்கள் செல்வதை அனைவரும் அறிந்த ஒன்று. தமிழ்நாட்டினுடைய பக்தர்கள் நலன் கருதி இந்து சமய அறநிலையத்துறையின் தலைமையிடத்தில் 24 மணி நேரமும் செயல்படுகின்ற ஐயப்ப சாமி பக்தர்களுக்கு உதவிடும் வகையில் ஒரு தகவல் மையம் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதல்படி அமைக்கப்பட்டிருக்கின்றது. திருக்கோயிலின் சார்பில் சபரிமலையிலேயே சூப்பரண்ட் அளவிலே இருக்கின்ற இருவரை இந்த வாரத்தில் தமிழகத்திலே இருந்து செல்கின்ற பக்தர்களுக்கு வழிகாட்டுகின்ற விதமாகவும் அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் உதவிடும் நோக்கிலும் இந்த மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜை காலங்கள் நிறைவுகின்ற வரையில் அங்கே இருந்து பணியாற்றுவதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஐயப்பனுக்கு செல்கின்ற இந்த கார்த்திகை மாதத்தில் ஆண்டாண்டு 2 ஆண்டுகளாக மலர் பூஜை நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த மலர் பூஜையில் ஐயப்ப சாமி திருக்கோயிலுக்கு 40 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து சென்று வருபவர்களை கௌரவிக்கின்ற வகையில் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டு ஐயப்பன் உருவம் பொறித்த வெள்ளி நாணயம் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டும் 25ஆம் தேதி மயிலாப்பூரிலே அந்த நிகழ்வு மலர் பூஜை நடைபெற இருக்கின்றது. கடந்த ஆண்டு அங்கிருந்து வரப்பெற்ற கோரிக்கையின்படி 10 லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் இந்து சமய அறநிலையத்துறையுடைய திருக்கோயிலின் சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த ஆண்டும் முதற்கட்டமாக இன்றைக்கு 5 லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளும் 2000 1 லிட்டர் தண்ணி அளவு கொண்ட மில்டன் பிளாஸ்கும் இன்றைக்கு ஐயப்பசாமி திருக்கோயிலுக்கு அனுப்பி வைக்கின்ற நிகழ்ச்சி எங்களுடைய துறையுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும் கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய நம்முடைய சுகுமார் அவர்களும், இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல் அவர்களும், இந்த மண்டலத்துடைய மாநகராட்சியுடைய மண்டல குழு தலைவர் மூர்த்தி அவர்களும், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ராஜகோபால் அவர்களும், நாகவல்லி அவர்களும், இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றோம். திருக்கோயிலுக்கு நம்முடைய மாநிலம் மட்டுமல்ல, வெளி மாநிலத்திற்கு நம்முடைய மாநிலத்தை சார்ந்தவர் செல்லுகின்ற பொழுது அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொள்ளுகிறது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வே சான்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சார், சபரிமலையில இந்து அறநிலையத்துறை சார்பில் பக்தர்கள் தங்குவதற்காக ஒரு விடுதி கட்டப்படும் நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. அந்த திட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
அதற்குண்டான முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விடுதி கட்டுவதற்குண்டான இடத்தை கேட்டு துறையின் சார்பிலே ஏற்கனவே கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. மீண்டும் நினைவூட்டல் நடைபெறும். திருப்பதியிலே கூட நமக்கு சொந்தமான ஒரு இடத்தில் ஏற்கனவே இருக்கின்ற அந்த குடியிருப்பை மேலும் விரிவுபடுத்தி கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதுபோல் சபரிமலையிலும் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு விடுதி கட்டுவதற்குண்டான முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும். தொடர்ந்து முயற்சித்து வருகின்றோம்.
கோவிலில் உள்ள யானைகள்லாம் வந்து பராமரிக்கல வனத்துறை அமைச்சரை குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்து அறநிலையத்துறை சரியா பராமரிக்காத காரணத்தினால தான் இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு, குறிப்பா திருச்செந்தூர் நடந்த விபத்தை சொல்லி சொல்றாரு. திருச்செந்தூர் கோயில் நடந்த யானைகளை பத்தி சொல்றாரு.
அது குறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சுட்டி காட்டியதாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அவர் சொல்லிய அந்த கருத்துக்கேற்ப திருக்கோயிலில் முழுவதுமாக அங்கே இருக்கின்ற சூழ்நிலையும் அந்த யானை இறந்த சூழ்நிலையையும் ஆராய்ந்து அவர் சொல்லியபடி ஏதாவது குறைகள் இருந்தால் நிச்சயமாக அவைகள் நிவர்த்தி செய்யப்படும். அதேபோல் அந்த திருக்கோயில் இறந்த அந்த பாகனுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருக்கோயிலின் சார்பிலே ரூபாய் 5 லட்சத்தை நிதியுதவியாக, குடும்ப நிதியுதவியாக தர சொல்லியிருக்கின்றார். அந்த பாகனோடு இறந்த மற்றொரு பாகனுடைய அந்த மகனுக்கும் ரூபாய் 2.5 லட்சம் அந்த திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு சார்பாக வழங்கப்படுகிறது. நானே நேரடியாக நாளைய தினம் சென்று அந்த தொகையை வழங்கி அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பில் ஆறுதல் கூற இருக்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு குறித்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணை ஆணையர்களுக்கு அமைச்சர் வந்து கூட்டம் நடத்தலன்ட்டு எச் ராஜா சொல்லியிருக்காரு.
அவர் எந்த நாட்டில் வசிக்கிறார் என்றே தெரியவில்லை. சில நாட்கள் மகாராஷ்டிராவில் இருக்கின்றார், சில நாட்கள் டெல்லியிலே இருக்கின்றார். ஆகவே தமிழகத்திலே நடைபெறுகின்ற சூழ்நிலைகள் அவருக்கு தெரியாது.
எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு திருக்கோயிலின் சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 38 வருவாய் மாவட்டங்களுக்கு சுமார் 38 வட்டாட்சியாளர்களை பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான அவர்களுடைய சம்பள தொகையை ரூபாய் 10 கோடி 50 லட்சத்தை இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் வருவாய்த்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படி திருக்கோயிலின் சார்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த வட்டாட்சியர் கூட்டத்தை ஆண்டிற்கு 4 முறை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில்தான் இன்றைய வகையில் திருக்கோயிலின் நிலங்கள் என்பது சுமார் 6883 கோடி ரூபாய் அளவிற்கு சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் புதிய நடைமுறையை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருக்கோயிலுடைய சொத்துக்கள் அடங்கிய அந்த பட்டியலை முழுவதுமாக 4 கோடி காகிதங்கள் அளவிற்கு ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கின்றன. புதிய நடைமுறையாக ரேவர் கருவியின் வாயிலாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களை அளவிட்டு அந்த திருக்கோயிலுடைய அந்த வரைபடத்தை தயார் செய்து எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமானது என்பதை அங்கே பதாகை வைக்கப்பட்டு அங்கே HRNC-கள் பதிக்கப்பட்டு வருகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் துறையின் சார்பில் இன்றைக்கு 2 கோடி ரூபாய் செலவில் புதிதாக ரேவர் கருவிகளும் வாங்கப்பட்டிருக்கின்றன. இந்த வகையில் இந்த நிலமீட்பிற்கு உண்டான பணிகளை இந்த ஆட்சி துரிதமாக மேற்கொண்டதால் தான் 6883 கோடி ரூபாய் அளவிற்கு இருக்கின்ற சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்பதை அவர் மறைக்க முற்படுகிறார். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் நிலமீட்பு வேட்டை தொடர்ந்து நடைபெறும், தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாதம் மாதம் இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள் மட்டத்திலே ஆய்வுக் கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அந்த ஆய்வுக் கூட்டங்கள் காலை மாலை என்று 2 வேளையும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நடைபெறுகிறது என்பதை அவருக்கு பதிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் யானை அருகே போய் செல்ஃபி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதாகைகள் வந்து அறிவுறுத்தலாக பயணிகளுக்கு வந்து பக்தர்களுக்கு வழங்கப்படும்.
அன்றைய தினம் நடந்த சூழ்நிலையை பத்திரிகையாளர்கள் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அன்றைக்கு அந்த யானையிடம் செல்ஃபி எடுக்க செல்லுகின்ற போது அந்த யானை அதற்கு அனுமதிக்கவில்லை. தொடர்ந்து அவர் முயற்சி செய்த போது இந்த விரும்பத்தகாத சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு 10 நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த யானை மீண்டும் அந்த பாகனின் மீது வைத்திருந்த பாசத்தின் காரணமாக அவனை தட்டி தட்டி எழுப்புகின்றது. எதிர்பாராத அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு எமோஷனல் நடந்த சம்பவமாகத்தான் இதை பார்க்கின்றோம். அதன் பிறகு மீண்டும் யானையை குளியலுக்கு கொண்டு சென்ற பொழுது அந்த இடத்தில் யானை மீண்டும் ஆனந்தமாக அந்த குளியலிலே பங்கேற்கின்றது. ஆகவே வருங்காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடைபெறாமல் இருக்க இறைவனையும் இயற்கையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதற்குண்டான அத்தனை பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் நிச்சயமாக எடுப்போம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 28 யானைகள் 27 கோயிலிலே இருக்கின்றன.
இந்த 28 யானைகளுக்கும் குளியல் தொட்டியை ஏற்படுத்தி தந்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சிதான். 15 நாட்களுக்கு ஒரு முறை கால்நடை மருத்துவர் வந்து பரிசோதித்து அந்த யானையுடைய உடல் தன்மையை பொறுத்து, அந்த யானைக்கு இருக்கின்ற உபாதைகளை பொறுத்து அவைகளுக்கு உணவு கட்டுப்பாட்டையும் விதித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஒரு சில யானைக்கு நடைபயிற்சி தேவை என்பதால் நடைபயிற்சிக்குண்டான சூழ்நிலையும் உருவாக்கி தந்திருக்கின்றோம். அந்த யானைகளையும் தெய்வத்திற்கு நிகராகத்தான் பேணி பாதுகாத்து வருகின்றோம். இந்த சம்பவத்தை பொறுத்தளவில் இது ஒரு துயரமான சம்பவம். இப்படி நடந்திருக்க கூடாது. முழுக்க இந்த சம்பவத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழ்நாடு அரசும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் பதிவு செய்கிறது. அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு அதே திருச்செந்தூர் திருக்கோயிலில் அவருடைய தகுதியின் அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அதையும் இந்த அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் நிறைவேற்றி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் பொன்முடி கூறும்போது வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோயில்களில் வந்து வனத்துறை அனுமதியோட தான் யானைகள் வந்து ஒரு சில கோயில்கள் அனுமதி இல்லாமல் வச்சிருக்காங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்காரு. எல்லா கோயில்களையும் வனத்துறை அனுமதியோட தான் நம்ம வந்து யானைகளை பராமரிக்கிறோமா? யானைகளை
அதை சரிபார்க்க சொல்லியிருக்கின்றோம். அப்படி ஏதாவது திருக்கோயில் அனுமதி இல்லை என்றால் நிச்சயமாக அவர் கூறிய அறிவுரைப்படி அந்த அனுமதியை பெறுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
சார், கடந்த ஆட்சி காலத்துல வந்து யானைகளுக்கான புத்துணர்வு நடந்தது கோயில் யானைகளுக்கெல்லாம் வந்து இந்த முறை ஏன் அந்த மாதிரி நடத்தல சார்?
இல்லை, கடந்த ஆட்சி காலத்தில் யானைக்கு குளியல் தொட்டி இல்லை. 15 நாட்களுக்கு ஒரு தடவை மருத்துவ சிகிச்சை இல்லை. ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே இருக்கின்ற யானையை காப்பதற்கு டென்மார்க்கிலே இருந்து மருத்துவர்களை கொண்டு வந்தோம். ஆகவே இந்த யானைகள் மீது கடந்த ஆட்சியை விட அதிக அக்கறை கொண்ட ஆட்சி இந்த ஆட்சி. மருத்துவ அறிவுரையின்படி எந்தெந்த யானைக்கெல்லாம் என்னென்ன பயிற்சிகள் தேவைப்படுகிறதோ, உணவு கட்டுப்பாடு எந்தெந்த யானைக்கு எப்படி தேவைப்படுதோ அதை அத்தனையும் அளிப்பதால் புத்துணர்ச்சி முகாமுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்ப கோயில்கள்ல தமிழ்நாட்டுல ஒரு சில கோயில்கள்ல செல்போன் தடை இருக்கு, முழுவதுமா அமல்படுத்தப்படுமா இந்த பிரச்சனை?
படிப்படியாக கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். முதலில் நம்முடைய நீதியரசர் மகாதேவன் அவர்களுடைய உத்தரவுப்படி திருச்செந்தூரிலே நடைமுறைப்படுத்தி மதுரை மீனாட்சி அம்மன், பழனி போன்ற திருக்கோயில்களில் இன்றைக்கு செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றன. படிப்படியாக திருக்கோயிலுக்குள்ளே செல்கின்ற பொழுது கைபேசியை கொண்டு செல்வதற்குண்டான தடை ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த கைபேசியை வைத்து செல்வதற்குண்டான பாதுகாப்பு அம்சங்களையும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் நிறைவுற்றவுடன் திருக்கோயிலில் கைபேசிகளை கொண்டு செல்வதற்குண்டான தடை அனைத்து கோயில்களிலும் படிப்படியாக செயல்படுத்துவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை முயற்சி செய்யும்.
இந்த ஒரு சிலர் வீடியோ எடுக்கிறத வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கபாலீஸ்வரர் கோயிலில் கூட ஒரு பர்தா போட்டு ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்தாங்கிறத வந்து இந்து முன்னணியினர் வந்து அதை வந்து ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவங்க வந்து கோயிலில் வந்து வீடியோ எடுக்கிறதா ஒரு மாதிரியான ஒரு பரப்புரையை ஏற்படுத்திருந்தாங்க. அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரப்படுமா?
கண்டிப்பாக அனைத்து இது போன்ற திருக்கோயில்களில் மூன்றாவது கண் என்று போற்றப்படுகின்ற சிசிடிவி கேமராக்கள் அனைத்து திருக்கோயிலிலும் இருக்கின்றன.
பர்தா போட்டு வரக்கூடாது அந்த மாதிரி எதுவும்.
இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் உடனடியாக அது குறித்த நடவடிக்கை அந்தந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர்கள், பொறுப்பிலே இருப்பவர்கள் அதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றார்கள். எங்காவது ஏதாவது ஒரு சிறிய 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 பிரச்சனைகள் இப்படி ஏற்படாதா, அதை வைத்து இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று குளிர்காய நினைப்பவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படி சிறு விஷயங்களையும் ஊதி பெரிதாக்க நினைப்பவர்கள் அவருடைய எண்ணங்களில் மண் விழுவதால் இதை பெரிய அளவிலே அவர்களே ஊடகங்களிலே கொண்டு சேர்க்கின்றார்கள். இது போன்ற செயல்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு கூடுதலாக பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. திருக்கோயிலுக்கு வருபவர்களை முழுவதுமாக பரிசோதிக்கின்ற அந்த சூழலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது போன்ற நிகழ்வுகள் வருங்காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான அனைத்து வகையான முயற்சிகளை மேற்கொள்வோம். எங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்கள் எல்லாம் இதை ஒரு சில சங்கிகளே திட்டமிட்டு செய்கிறார்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு செய்தி வேணும்ல? போதுமா? சரி, நீ திருப்தி ஆயிட்டா திருப்தி தான். அல்ல, சபரிமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோயிலுக்கு ஆண்டாண்டிற்கு மண்டலம் மற்றும் மகர விளக்கு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மண்டல பூஜை 41 நாட்களும் மகர விளக்கு பூஜை 21 நாட்களும் நடைபெறுகின்றது. எண்ணிலடங்கா பக்தர்கள் ஆண்டுதோறும் இறை தரிசனம் செய்வதற்கு ஆண்டாண்டிற்கு வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருகின்றது. இந்த பக்தர்கள் எண்ணிக்கை உயர்வுக்கேற்ப கேரளா தேவஸ்வம் போர்டும் திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டும் கேரளா அரசாங்கமும் பல பல மாற்றங்களை பக்தர்கள் வசதிக்காக செய்து வருகின்றார்கள். சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலை பொறுத்தளவில் தமிழ்நாட்டிலிருந்து அதிக அளவு பக்தர்கள் செல்வதை அனைவரும் அறிந்த ஒன்று. தமிழ்நாட்டுடைய பக்தர்கள் நலன் கருதி இந்து சமய அறநிலையத்துறையின் தலைமையிடத்தில் 24 மணி நேரமும் செயல்படுகின்ற ஐயப்ப சாமி பக்தர்களுக்கு.